நிச்சயமாக கியோரா, திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை மலைவாழ் மக்கள் பழங்குடியின மாணவர்கள் பயிலும் ஜவ்வாது மலை மலைவாழ் மக்கள் மேல்நிலைப்பள்ளி ஜமுனாமரத்தூர் ஒன்றியம் குனிக்காத்தூர் பகுதியில் உள்ளது. இந்த பள்ளியில் தமிழக அரசு பழங்குடியினர் நலத்துறை நிதி உதவி திட்டம் மூலம் இந்த பள்ளி செயல்பட்டு வருகிறது. ஜவ்வாது மலை பகுதியில் உள்ள 50க்கும் மேற்பட்ட மலை கிராமங்களில் இருந்து 1204 மலைவாழ் மாணவ மாணவிகள் தற்போது பயின்று வருகின்றனர். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை இந்த பள்ளியில் செயல்பட்டு வருகிறது. மலைவாழ் மக்களின் பழம்பெரும் பள்ளியில் பயிலும் இந்த மாணவர்கள் தற்போது கல்வித்திறனை அறிவித்த தமிழக கவர்னர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த பள்ளிக்கு ஜவ்வாது மலையில் உள்ள இந்த மலைவாழ் மக்களின் இந்த பள்ளிக்கு பார்வையிட்டு பள்ளியின் மீது ஈர்ப்பு கொண்டதால் அவருடைய சொந்த நிதியிலிருந்து தமிழக கவர்னர் அவர்கள் சொந்த விருப்ப நிதியிலிருந்து ரூபாய் 50 லட்சம் இந்த பள்ளிக்கு ஒதுக்கி தந்து தற்போது இந்த பள்ளியில் புதிய 2 மாடி வகுப்பறை கட்டிடங்கள் கட்டப்பட்டு இன்று அந்த கட்டிடத்தை திறந்து வைப்பதற்காக திருவண்ணாமலை ஜவ்வாது மலை பகுதிக்கு தற்போது வருகை தந்துள்ளார். ஜவ்வாது மலைக்கு வருகை தந்த தமிழக கவர்னர் RN Ravi அவர்களை மலைவாழ் மக்கள் ஒன்று கூடி அவருக்கு மலைவாழ் மக்களின் பாரம்பரிய முறைப்படி அவர்களுக்கு மலையிலிருந்து கிடைக்கப்பட்ட பழங்கள், பூக்களை கொண்டு, காய்களை கொண்டு அவருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். பின்னர் அவர்களை மக்களை ஆற தழுவி அன்புடன் வரவேற்று ஒவ்வொருவர்களையும் கவர்னர் அவர்கள் நலம் விசாரித்தார். மேலும் இந்த குனிக்காத்தூர் பகுதியில் கவர்னர் அவர்கள் புதிதாக கட்டப்பட்ட புதிய பள்ளி கட்டிடத்தை திறந்து வைப்பதற்காக பள்ளியில் வைத்திருந்த காந்தியடிகளின் புகைப்படத்திற்கு மாலைகளை அணிவித்து புதிய பள்ளி கட்டிடத்தை கவர்னர் அவர்கள் திறந்து வைத்தார். பின்னர் புதிய கட்டிடத்தில் திறந்து வைத்த கவர்னர் அவர்கள் மாணவர்கள் அமரும் பள்ளி வகுப்பறைக்கு உள்ளே சென்று மாணவர்கள் அமரும் வகுப்பறையில் அமர்ந்து இருக்கை அமர்ந்து ஆசிரியர்கள் கற்றுத்தரும் பாடத்தை உன்னிப்பாக உற்று நோக்கினார். மேலும் இந்த பள்ளியில் நடைபெற்று வரும் மலைவாழ் மக்களின் கலை நிகழ்ச்சியை தற்போது கண்டுகளித்து வருகின்றார். மலைவாழ் மக்கள் தற்போது கவர்னருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தும் மலைவாழ் மாணவர்கள் தற்போது மலைவாழ் மக்களின் வாழ்க்கை திறனை மேம்படுத்தும் விதமாக அவர்கள் வாழும் வாழ்க்கை குறித்தும் கலை நிகழ்ச்சிகள் தற்போது கவர்னர் முன்பு நடத்தி காட்டி வருகின்றனர். கியா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.